வணக்கம். அபிராமி அம்மை பதிகத்தை அன்பர்கள் அறிய பெறுவதற்காக தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அதனுடைய விளக்க உரைகளையும் அது சார்ந்த மற்ற வேத பாடல்களையும் திருமந்திரம் போன்ற பாடல்களையும் ஔவையாரனுடைய முதுமொழிகளையும் சார்ந்து இந்த விளக்கத்தை நாம் அளித்து வருகிறேன். அந்த வகையில் இன்று மூன்றாவது பாடல், அறிந்தேன் எவரும் அறியா மறையை, அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே. திருவே, வெறுவி பிறந்தேன் வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சத்தால் மறிந்தே விழு நரகுக்கு உறவாய மனிதரையே. அவர் இறை சிந்தனை இல்லாத, இறைவனுடைய பெருமையை உணராத தன்மையுடையவர்கள் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில். அதற்கு காரணம் அவர்கள் முன்வினையில் செய்த பெரிய பெரிய தீவினைகள். அந்த தீவினையின் காரணமாக அவர்கள் இறை சிந்தனையற்று, அம்மையினுடைய சிந்தனையற்று தங்களுடைய கர்ம வினையின் காரணமாக இருக்கிறார்களே. அத்தவர்களை பார்த்து பயந்து பயந்து வெறுவி பயந்து பிரிகின்றேன். ஏனென்றால் அவர்களுடைய சுவாச காற்று நம்மேல் பட்டுவிட்டால் நாமும் தீயவர்களாக மாறிவிடுவோம். ஒரு குடம் பால் இருக்கிறது, அதில் ஒரு துளி நஞ்சை கலந்தால் அந்த முழு பாலும் நஞ்சாக மாறிவிடும் என்பது போல தீயவர் கூட்டத்தில் இறைவனை உணராத கூட்டத்தினுடைய சுவடுகள் நம்மேல் பட்டுவிட்டால் நாமும் அத்தகைய துன்பத்திற்கு ஆளாகி விடுவோம் என்பதன் காரணமாக இறை சிந்தனை இல்லாத தீயவர்களை பார்த்து பயந்து பயந்து தூர ஓடுகிறேன் என்கிறார் அபிராமி பட்டர். இதுதான் சாராம்சம். அவர் இப்படி தீயவர்களை பார்த்து பார்த்து பயந்து ஓடுவதற்கு உரிய நிலையை, உயர்ந்த நிலையை எப்படி அடைந்தார்? அதான் மற்ற வழியில, அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே.
திருவே வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமையென்னாத கரும நெஞ்சத்தால் மறிந்தே விழு நரகுக்கு உறவாய மனிதரையே என்று இந்த பாட்டை அவரு சொல்றாரு. யாவரும் அறியாத வேத நுணுக்கங்களை நான் அறிந்து கொண்டேன். வேத நுணுக்கங்களை யாராவது அறிய முடியுமா? ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதங்கள் நான்கு இருக்கின்றன. நான்கிலும் கோடிக்கணக்கான பாடல்கள் இருக்கின்றன. கோடிக்கணக்கான பாடல்களை எல்லாம் நாம் இந்த ஒரு பிறவியில் அறிய முடியுமா? அறிய முடியும். எப்படி? அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொல்கிறார்களே, அவன் அருள் இருந்தால்தான் அறிய முடியும். அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணிலி கோடி தொகுத்திடும் ஆயினும் அண்ணல் அருளன்றி அறிவார்க்கு அன்றி எண்ணிலி கோடியும் நீர்மேல் எழுத்தே. எண்ணிக்கை இல்லாத கோடிக்கணக்கான வேதங்களும் ஆகமங்களும் இருக்கின்றன. ஆனால் இறைவனுடைய அருள் இல்லாதவர்களுக்கு நீர்மேல் எழுத்து போல அவை ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஆனால் அண்ணல் அருள் பெற்றவர்களுக்கு அனைத்துமே ஒரு நொடி பொழுதில் சித்திக்கும். அதான் விஷயம். அந்த நிலையை நாம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஏதேனும் ஒரு இறை மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், அவ்வளவுதான். அப்படி இருந்தால்தான் அந்த நான்கு வேதங்களில் உள்ள கோடிக்கணக்கான பாடல்களையும் அதனுடைய சாராம்சமான ஆகமங்களின் நுட்பங்களையும் நாம் உணர முடியும் இந்த பிறவியிலேயே. அதை நான் அறிந்து கொண்டேன். அதான் அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் நின் திருவடிக்கே. உன்னால நான் அந்த நான்கு வேதங்களினுடைய நுட்பங்களையும் ஆகமங்களினுடைய நுட்பங்களையும் அறிந்து கொண்ட பின் உன் திருவடியிலேயே சரணடைந்து விட்டேன். திருவே செல்வமே. பாருங்க, வெறிவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சத்தால் மறிந்தே விழு நரகுக்கு உறவாய மனிதரையே. பயந்து பயந்து நான் பிரிந்தேன். யாரை பிரிந்தேன்? நின் தன்னுங்களுடைய தீவினை பயன் காரணமாக நரகத்தில் போய் விழுகின்ற தன்மை உடையவனாக மாறிப்போன இறை நம்பிக்கை இல்லாத மூடர்களை பார்த்து பயந்து பயந்து நான் பிரிந்து ஓடி வந்து விட்டேன். ஏனென்றால் தீயாரை காண்பதுவும் தீதே, திருவற்ற தீயார் சொல் கேட்பதுவும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதுவும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் தீதே என்ற முதுமொழியின் காரணமாக இறை நம்பிக்கை இல்லாத அந்த நரகத்தில் போய் விழக்கூடியவர்களை பிரிந்து நான் வந்துவிட்டேன், ஓடோடி வந்துவிட்டேன் என்று சொல்கிறார். நின் அருமை பெருமை எண்ணாத தீயவர்கள், இறை நம்பிக்கை இல்லாத பெரியவர்கள் மூடர்கள் என்று கூட சொல்லவில்லை. இறை நம்பிக்கையுடைய அன்பர்களினுடைய பெருமையை மிக மிக பெரிது. கடவுளை விட கடவுளினுடைய தொண்டர்களினுடைய பெருமை மிக மிக பெரியது. அந்த தொண்டர்களினுடைய பெருமையை அறியாமல் அவர்களை யாரேனும் சிறுமைப்படுத்தி விட்டால் அவர்கள் பக்கத்திலேயே நான் போகாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களால் நரகத்தில் விழக்கூடியவர்கள், நம்மையும் இழுத்து கொண்டு நரகக்குழியில் தள்ளிவிடுவார்கள். தொண்டர்கள் பெருமை அதைவிட பெரிது, தொண்டர் பெருமை சொல்லவும் பெரிதே என்று ஔவை சொல்கிறாள். அதான் இவரும் சொல்றாரு, நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சத்தால் மறிந்தே விழு நரகுக்கு உறவாய மனிதரையே. இறைவனுடைய தொண்டர்களினுடைய பெருமை மிக மிக பெரியது. அதை உணராமல் தொண்டர்களை யாரேனும் சிறுமைப்படுத்தி விட்டால் அவர்கள் நரகத்தில் போய் விழக்கூடியவர்கள். அதனால இறை சிந்தனை உள்ளவர்களையும் ஆன்மீக அன்பர்களையும் சிவனடியார்களையும் அம்மையின் அருட்தொண்டர்களையும் யாரும் சிறுமைப்படுத்தினால் அவர்களுக்கு தீராத பாவம் வந்து நரக குழியில் போய் விழுந்து விடுவார்கள். அத்தகைய இவர்களுடன் நான் சேராமல் பயந்து ஓடி ஓடி வந்து விட்டேன். தொண்டர்கள் பெருமை மிக மிக பெரிதுங்க. தொண்டர்களுடைய பெருமையை சொல்லவே முடியாது என்று ஔவையே முருகனிடம் சொல்கிறாள். பெரியது கேட்கின் எரித்தவள் வேலோய், வேலவனே நீ உலகத்தில் பெரியது என்று கேட்கிறாய். பெரிது பெரிது புவனம் பெரிது, இந்த அண்ட சராசரங்கள் தான் மிக பெரிது. பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு. அவ்வளவு பெரிய உடயங்களை எல்லாம் படைத்தவன் அந்த நான்முகன். நான்முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தோன். நான்முகன் யாரோட மகன்? விஷ்ணுவனுடைய மகன். விஷ்ணுவனுடைய தொப்புளில் இருந்து பிறந்தவன். அதான் நான்முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தோன். கரியமாலோ அலைகடல் துயின்றோன். அந்த கரியமால் இருக்கிறானே அவன் திருப்பாற்கடலில் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடியவன். கரியமாலோ அலைகடல் துயின்றோன். அலைகடலோ குருமுனி கலசத்துள் அடக்கம். குருமுனியான அகத்தியனுடைய கலசத்துல வந்து அந்த அலைகடல் அடக்கம். கலசமோ புவியில் சிறுமண். அவன் அந்த அலைகடலை வைத்திருக்கக்கூடிய தன்னுடைய கலசத்தில் வைத்திருக்கக்கூடிய அந்த அகத்தியன் இருக்கிறானே, அந்த கலசம் எங்கிருந்து வந்தது? பூமியில் உள்ள ஒரு சிறிய மண்ணிலிருந்து வந்தது. கலசமோ புவியில் சிறுமண்.
புவியோ அரவின் ஒருதலை பாரம். புவியோ அரவின் ஒருதலை பாரம். இந்த பூமியை ஆதிசேடன் சுமந்து கொண்டிருக்கிறான். அந்த பூமி ஆதிசேஷனுடைய தலையினுடைய பாரம். அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம். அந்த அரவு உமையவள் கையில் உள்ள மோதிரம். அவள் வந்து அந்த சின்ன பாம்பை கையில மோதிரமா வச்சிருக்கா சிறுவிரல்ல. அறவோ உமையவள் சிறுவிரல் மோதிரம். உமையவளோ இறைவர்தம் பாகத்து ஒடுக்கம். உமையவள் இறைவனில் சருபாதி. அந்த இறைவன் யாரு? இறைவன் தொண்டர்தம் உள்ளத்து ஒடுக்கம். இறைவன் தொண்டர்களுடைய உள்ளத்தில் இருக்கிறான். அந்த தொண்டர்களுடைய பெருமை சொல்லவும் பெரிதே என்று அவ்வை பிராட்டி சொல்கிறாள். தொண்டர்களுடைய பெருமை அந்த அளவுக்கு உயர்ந்தது. அப்படிப்பட்ட அம்பாளினுடைய அன்பர்களையும் சிவனுடைய அன்பர்களையும் பக்தர்களையும் துறவிகளையும் முனிவர்களையும் தன்னுடைய கர்மை வினையால் தீவினையின் காரணமாக போற்றாத அன்பர்கள், போற்றாத கயவர்கள் நரகக்குழியில் போய் விழுந்து விடுவார்கள். அத்தைவர்களுடன் சேராமல் நான் பயந்து வெறுவி ஓடோடி ஒளிந்து கொண்டு இருக்கிறேன். பயந்து ஓடோடி வந்து விடுகிறேன். ஏனென்றால் அவர்களுடைய சுவாச காற்று பட்டுவிட்டால் நானும் தீயவனாக மாறிவிடுவேன் அம்மா. ஏனென்றால் நான் உன்னுடைய அருட்பார்வையின் காரணமாக அறிய முடியாத நான்கு வேதங்களினுடைய நுட்பமான பொருள்களை எல்லாம் அறிந்து கொண்டு உன்னுடைய திருவடியில் சரணடைந்தவன் அல்லவா என்று இந்த பாடலில் சொல்கிறார். இந்த பாடலை ஒவ்வொரு பாடலையும் தினந்தோறும் எண்ணிக்கொண்டே வாருங்கள். ஏதேனும் ஒரு பாடலை எண்ணிக்கொண்டு வந்திருந்தாலே நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். இந்த பாடலை சொல்லிக்கொண்டு வந்தால் குடும்ப கவலைகள் அனைத்தும் தீரும் என்று என்பது தாற்பயம். இதுதான் வந்து அபிராமி அம்மை பதிகத்துல மூன்றாவது பாடல். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறிவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சத்தால் மறிந்தே விழு நரகுக்கு உறவாய மனிதரையே. மனிதரையேன்னு முடியுது. அடுத்த பாடல் மனிதரும்னு ஆரம்பிக்கும். சரியா? இந்த பாடலை எண்ணிக்கொண்டு அன்னை அம்மையினுடைய அருள் பெற்றுக் கொண்டிருங்கள். மற்றும் ஒரு அபிராமி அம்மை பதிகத்தில் விரைவில் சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிரல் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.